குரங்கு அப்படின்னாவே சேட்டை மரத்துக்கு மரம் தாவது இந்த நினைவு நமக்கு வரும் இதே மாதிரி குரங்கு வந்து இங்கும் ஓடுவது மாதிரியும் மரத்துக்கு மரம் தாவுது வரும் தாவுவது மாதிரியும் கனவு கண்டிங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது திட்டமிட்டுருந்தீங்கன்னா அந்த செயல் வந்து வேறு மாதிரி நடக்கும் உங்கள் திட்டமிட்டபடி நடக்காது அதே போல் பார்த்தீங்கன்னா குரங்கு இறந்து போவது போலவும் வாகனத்தில் அடிபட்டு கிடக்குற மாதிரியும் கனவு கண்டிங்கன்னா அன்றைய தினம் வந்து கொஞ்சம் சிறப்பில்லாத நிகழ்வுகள் வந்து உங்களுடைய வீட்டில் நடக்கும் அதே போல் பார்த்தீங்கன்னா குரங்கு வந்து கூட்டம் கூட்டமாக இருப்பது போலவும் குட்டிகளுடன் விளையாடிக் கொண்டு இருப்பது போலவும் உணவு சாப்பிடுவது போலவும் ஆற்றுல வந்து குளத்துல நீந்துவது போலவும் கனவு கண்டிங்கன்னா அந்த கனவு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கனவு தான் நல்ல செய்திகள் அன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேரும் அதே கனவுல ஒரு குரங்கு உங்களை கடிப்பது போலவும் துரத்துவது போலவும் கனவு கேட்டிங்கன்னா அன்றைய தினத்தில் சிறிய குழப்பங்கள் ஏற்படும் சிறிய பிரச்சனைகள் வந்து அன்றைய தினத்தில் ஏற்படும்